ஹாய் ஸ்டூடெண்ட், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். உங்கள் ராஜு பேசுகிறேங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, என்ன டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு சொல்லப்போனால் இன்னும் ஒரு 40 டேஸ் கன்ஃபார்ம் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா? இப்போ நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, கார்த்தின்னு ஒரு பையன் அந்த எக்ஸாம் டைமில் வந்து எப்படின்னா, நான் எப்படி படிப்பேன் அப்படின்னா, எக்ஸாம் பெல் அடிப்பாங்க தெரியுங்களா? அந்த பெல்லுக்கு 10 நிமிஷம் இருக்கிற வரைக்கும் அந்த புக்கை பரட்டிகிட்டே இருப்பேன். ஆமாம், இதுக்கு என்ன இயர்ஸ் வரும், ஆமாம் இதுக்கு என்ன பெயர் சொல் வரும், ஐயோ அதுக்குள்ளே அடிச்சிட்டாங்க பாரு, இன்னும் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டாங்களா அப்படின்ட்டு. அப்புறம் உள்ளே போனதுக்கப்புறமும் அந்த நடுக்கு ஒன்று இருக்கும், அந்த பேப்பர் கொடுப்பாங்கள்ல, அந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாம், அப்பயும் வந்துட்டு ஐயோ என்ன வரும் ஏது வரும் அப்படின்ட்டு அந்த ஒரு சிவரிங் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நான் ஒரு பையன் சொன்ன பார்த்தீங்களா, கார்த்தின்ட்டு, அவன் காலையில் அந்த எக்ஸாம் காலுக்கு எப்பயும் போகிறது இல்லாமல் 9 மணிக்கு எக்ஸாம்னு வச்சுக்கோங்களேன், அவன் 7 மணிக்கெல்லாம் வந்துடுறான். அந்த ஸ்கூலை ஒரு ரவுண்ட் அடிக்கிறான், இந்த ஸ்கூல் எப்படி இருக்குது, இந்த ஸ்கூலில் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு அவன் ப்ராக்டிக்கலாக போயிட்டுருக்கிறான். நானும் நோட் பண்ணிட்டேன், பல எக்ஸாமில் அவனை நோட் பண்ணிட்டேன். ஏன்டா நாங்களாம் இப்படி உட்காந்து புரட்டி புரட்டி படிச்சுட்டு இருக்கிறோம், நீ என்னமோ இவ்வளோ ஜாலியாக இருக்கிற, நான் எல்லாத்தையும் படிச்சுட்டுண்டா, நீ படித்தா மட்டும் என்ன அப்படியே இதாக வரப்போகுது அப்படின்ட்டு ஒரு தடவை சொன்னான். ஆனால் அவன் தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஸ்கூல் ஃபஸ்ட்டுன்னு சொல்லலை, அவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னா ரிலாக்ஸாக இருக்கிறான். அன்னைக்கு முன்னாடி நைட்டு கொஞ்சம் ரிஹர்சல் பண்ணதோட சரி, எக்ஸாம் டைமு எக்ஸாம் நாளில் வந்து அவன் அந்த புக்குங்கிற பேரே இல்லை. ஒரு ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட் எப்படி போவாங்க, ஒரு பேனா பென்னு இதை மட்டும் தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஜாலியாக வந்துட்டு இருந்தான். அப்போ தான் நோட் பண்ணேன், ஓ நாம் வந்து என்ன படித்தாலுமே மைண்டை ரிலாக்ஸாக வச்சா மட்டும்தான் நம்ம மைண்டுக்குள்ளே என்ன படிச்சங்கிறது வந்து வெளியே வரும். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த 40 நாளில் அட்லீஸ்ட் 30 நாள் ஒரு 35 நாள் நல்லா படிங்க. மீதி வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, அப்படியே கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸாக பண்ணிவிட்டு நீட்டாக போங்க. கண்டிப்பாக நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக வரும். இந்த மாதம் ஆக்சுவலாக ஆகஸ்ட் 1, இன்றைக்கி ஆகஸ்ட் 1, ஆகஸ்ட் 15 வந்து சுதந்திர தினம். அடுத்த வருஷம் இப்போ கேட்குற எத்தனை ஸ்டூடெண்ட் வந்து ஃப்ரீயாக சுதந்திரமாக இருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. நல்லா எழுதுங்க, உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஆல் the best. அடுத்த சுதந்திர தினத்தப்ப நீங்கள் வந்து ஏதோ ஒரு போஸ்ட்டில் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். சரி, ஓகே. இன்னொன்று நோட் பண்ணிக்கோங்க, இந்த பீரியடில் நாம் எல்லாருமே ஒரு லக்கு தான். கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோன்னு சொல்கிறீங்களா, நீங்கள் இன்னொன்று நோட் பண்ணி பாருங்களேன், கொரோனாவையே தாண்டி வந்துட்டோம். எது? கொரோனாவையே நம்ம தாண்டி வந்துட்டோம். போனால் மாஸ்க் போடுங்கிறாங்க, பைக்கில் வந்து ஹெல்மெட்டை போடுங்கிறாங்க, பாசிட்டிவ் இருக்கா நெகட்டிவ் இருக்கான்னு செக் பண்ணுறாங்க, ஊசி போட சொல்கிறாங்க. அப்புறம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா அவ்வளோதான் டெத்து.
நீங்கள் இன்னொன்று நல்லா நல்லா நோட் பண்ணி பாருங்கள், நிறைய பேர் சாதிக்கணும்னு நினச்சவங்க எல்லாம் செத்துருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க அன்லக், அவ்வளவுதான். அதாவது அவங்கள நான் குறை சொல்ல கிடையாது, நாமெல்லாம் வந்து அதை தாண்டி ஒரு இதில் வந்திருக்கிறோம். கொரோனா டைமில் என்னென்ன என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். இதை ஏன் சொல்கிறேன்னா, ஹெல்த்துங்கிறது ரொம்ப முக்கியம். நாம் படித்தா மட்டும் பத்தாது, நம்ம உடம்புக்கு என்ன தேவை ஏது தேவை இல்லை அப்படிங்கிறதையும் சில டைமில் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டாக ஒன்று சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன சொல்லிங்க, கஷ்டமாக இருக்குது சார், ஆனால் எனக்கு எப்போ நான் ரொம்ப நல்ல செய்தி வரும்னு சொல்கிறீங்களா? நான் ஓப்பன் சேலஞ்ச் விட்றேன். நீங்கள் மட்டும், அதாவது உங்கள் வீட்டில் இன்க்ளூடு உங்கள் அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸு, இல்லை வந்து சித்தப்பா மாமா ஆயா யாரோ ஒருத்தர், கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் படிக்கிறதுக்கு 100% கூட ஒரு ஆள் சப்போர்ட்டு கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதாவது டேய் பரவாயில்ல விட்றா, உனக்கு இன்னும் இருக்குடா டைம் இருக்குடா, நீ படுறா, என்னடா ஏதோ பால் வேணுமாடா, என்னடா எக்ஸாம் ஃபீஸ் வேணுமாடா, ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்க்ளூடு நீங்கள் என்ன நினைப்பீங்க, நான் படிக்கணும், என் குழந்தைங்களுக்கோசரம் படிக்கணும், என் ஃபேமிலி இப்படி இருக்குது, நான் என்ன ஃப்யூச்சரில் டெவலப் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதை மீறி ஒரு கேரக்டர், ஒரு பர்சன் உங்களுக்கோசரம் இன்னமும் அவங்களும் அவங்க லைஃப்பையும் ரொட்டீன் ஒர்க்காக பார்த்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க கஷ்டத்தை விட உங்கள் கஷ்டம் எனக்கு தெரிஞ்சு சின்னது, அவ்வளோதான். இப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா? கஷ்டமாக இருக்குது சார், எப்போ ரொம்ப நல்ல செய்தி வரும்னு சொல்கிறீங்களே, உங்களை நம்பி ஒரு ஜீவன் ஒருத்தர் இருக்காங்கல்ல, அவங்க மனசுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ஒன்று ஓடுதுல்ல, அந்த கேரக்டர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்ல செய்தி கண்டிப்பாக வரும். அதுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க்கு எப்படி போடணும் அப்படிங்கிறது நான் சொல்ல தேவையில்லை, இனி நீங்களே வந்து புரிஞ்சுக்குவீங்க. லைஃபுங்கிறது வெரி ஷார்ட்கட்டுங்க. எப்போ வேணால் ஒரு இடத்துக்கு போகிறோம், பிரியாணி கடைக்கு போகிறோம், பிரியாணி நமக்கு வேணும் அப்படின்னா அந்த டைமுக்கு போனால் தான். பிரியாணி இல்லையேன்ட்டு உடம்பு காய போகிறத விட பழைய சோறாச்சும் தின்னுட்டு போகலாம். பழைய சோறு உடம்பு ரொம்ப நல்லது, சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் முதல்ல நல்லபடியாக படிங்க, படித்ததை புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க, எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத யோசிங்க. நாம் புலம்புறதுனால நாம் வந்து படிப்பை விட்டுருவோம் அப்படிங்கிற இதை மட்டும் நினச்சிடாதீங்க. கஷ்டங்கிறத விட்டுருங்க. கஷ்டங்கிறத முதல்ல உங்கள் லைஃப்பில் தூக்கி போட்டுருங்க. சரி, அப்படி கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் எதுவும் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு, நான் மறுபடியும் உங்களுக்கு இந்த அகப்பொருள் இலக்கணத்தை பற்றி நான் கொஞ்சம் எடுத்துட்டு இருக்கிறேன் தமிழில். அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சப்மிட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அதை வந்து எவ்வளவு கிளாரிட்டியாக உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
ஓகே ஸ்டூடெண்ட், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் எக்ஸாமுக்கு நல்லபடியாக எழுதணும், நல்லபடியாக இருக்கணும், உங்கள் லைஃப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேங்க. இத்துடன் உங்கள் KRISHOBA ACADEMY-யிலிருந்து பவிராஜ்.